வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் பாரம்பரிய வைத்தியர் யோகி ஜெயக்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருந்தோட பேர் என்னென்னா எம்கேகே லேகியம். இந்த எம்கேகே லேகியம்னா என்னென்னா மதனகாம குதிரை லேகியம். இந்த மதனகாம குதிரை லேகியம் உங்களுக்கு எதற்கு பயன்படுகிறது என்றால், ஆண்மை சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து உங்களுக்கு ஒரு இனிமையான தாம்பத்தியத்தை தருகிறது. விந்தணுக்களின் குறைபாடு உயிரணுக்களை கூட்டி உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருகிறது. நல்ல விரைப்புத்தன்மையை கொடுத்து ஒரு இனிமையான தாம்பத்தியத்துக்கு வழிவகுக்கிறது. இந்த லேகியத்தை வந்து தினமும் இரவு ஒரு வேளை மட்டும் ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து அப்படியே சாப்பிட்டு வர வேண்டும். அப்படி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும். இந்த லேகியம் கிடைக்கும் இடம் ஸ்ரீ மகா ஹெர்பல்ஸ், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா அத்திக்கோவில் அப்படிங்கிற இடத்துல நம்ம வைத்தியசாலை அமைஞ்சிருக்கு. நீங்கள் அங்கே வந்து நேர்லையும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். உங்கள் வீட்டுக்கு அனுப்பும்போது இதில் எந்த ஒரு எழுத்துமே இருக்காது. நீங்கள் தைரியமாக வாங்கி ஆண்களெல்லாம் சாப்பிட்டு பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.